வாழ்க வளமுடன். நான் வெற்றி செல்வி, ஆர்ஜிஆர் கார்டன்லேருந்து. என்னோட சொந்த மா வீடு மாடி தோட்டம். இது கடைசி அப்டேட்டுன்னு கூட சொல்லலாம். கடைசின்னு சொல்கிறது நான் வந்து தப்பாக எடுத்துக்க வேண்டாம் யாரும். நான் வந்து வீடு செட் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ அதனால் பெயிண்டிங் ஒர்க்கெலாம் பண்ணிவிட்டு வீடை ரெண்டல் கூட்டுட்டு நம்ம வந்து வேறு வெளியூர் வரலாம் போகலான்ட்டு இருக்கோம் சூழ்நிலை. அதனால் என்னோடய மாடி தோட்டத்தோட பெயிண்ட்லாம் பண்ணியிருக்காங்கங்க. பெயிண்ட்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. எல்லாம் காலி பண்ணியாச்சு பாருங்கள், ஃபுல்லாக காலி பண்ணியாச்சு. எல்லாம் கம்ப்ளீட்டாக காலியாக இருக்குது. நிறைய பேர்கிட்ட எல்லா செடியும் எடுத்து கொடுத்துட்டேன். இந்த சைடு உள்ளதெல்லாம் எல்லாம் வந்து வெக்கேட் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. இன்னும் சில பூக்கள் கடைசியாக காய்க்கக்கூடிய காய்கள் இவங்க மட்டும் கொஞ்சம் இருக்காங்க. இதாங்க, இந்த பாருங்கள், ஃபுல்லாக நம்ம பாடி ஃபுல்லாக கா நம்மளோட மாடி ஃபுல்லாக காலி பண்ணியாச்சு. எனக்கு செடிங்கன்னா உயிர். அதையே வந்து நான் எல்லாருக்கும் தாரை வார்த்து கொடுத்துட்டேன். கடவுள் திரும்ப எனக்கு கொடுப்பாருங்கிற நம்பிக்கையில் தான் எல்லாத்தையும் கொடுத்தேன். பட் இவளை வந்து எனக்கு கொடுக்கலாமா, இல்லை இவளுக்குன்னு நம்மளுக்கு ஒரு இடம் கொடுப்பாரா கடவுள்? சொந்த வீட்டில் வைக்கலாம். வாடகைக்கு வர்றவங்க இந்த செடியெல்லாம் வந்து பாதுகாப்பு பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியாது. இந்த பாருங்கள், ட்ராகன் ஃப்ரூட்லாம் வளர்ந்துருச்சு, பூ வச்சுது, கொட்டிடுச்சு. சரி, ஓகே, இதுவும் கடந்து போகும். இங்கே எல்லாருமே எல்லாம் தானம் கொடுக்க போகிறோம். முக்கால்வாசி பேர் போயிட்டாங்க. இது சும்மா ஒரு ஒரு பர்சன்ட் இல்லை, அரை பர்சன்ட் தான் இருக்காங்க.
ஓகே, இதுவும் கடந்து போகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் நான் வீடியோலாம் நிறைய போடலை. இது வந்து ஒரு லாஸ்ட் அப்டேட்டாக இருக்கட்டுங்கிறதுக்காக நான் வந்து இதை உங்களுக்கு போட்டிருக்கேன். எனக்கு ஏதாவது நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, நான் என்ன செய்யணும், எனக்கு ஒரு மனசுக்கு ஒரு தைரியம் சப்போர்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். எல்லாருமே இவங்க எல்லாரையுமே கொடுக்க போகிறேன். நம்ம திரும்ப வளர்த்துருவோம். ஒரு மாதத்தில் மூணு மாதம் ஆறு மாதம் கஷ்டப்பட்டால் வளர்த்துடலாம். பட் கிடைக்கிற இடம் நம்மளுக்கு நல்ல இடமா கிடைக்கணும், கடவுள் கொடுக்கணும். அதை மட்டும் கொடுத்தா போதும். நான் என்னோடய உழைப்பை கொடுத்துருவேன். இது எல்லாமே கொடுக்க போகிறேங்க. ஓசியில் தான், ஃப்ரீயாக தான், அதாவது தத்து கொடுக்க போகிறேன். அந்த மாதிரி ஆட்களாக தேடிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், இவங்க எவ்வளோ பெருசாக இருக்காங்கன்னு, ஒரு மரமாட்டம். என்னோடய மாடி தோட்டத்தில் இவங்கெல்லாம் நிறைவு செடிகள், நிறைவு பூக்கள்னு சொல்லுவோம். ஏன் கடைசின்னு சொல்ல முடியும்? இந்த நிறைவு தொடரும். Thank you. வாழ்க வளமுடன். பாய்.